Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்று காலை வடபழனியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஹாஸ்பிட்டல், காவேரி ஹாஸ்பிட்டல், அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் இன்னைக்கு வந்து நடத்தியிருந்தாங்க. ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட்னு கூட சொல்லலாம். ஸோ அவங்க என்ன தலைப்பில் வச்சிருந்தாங்கனாக்கா, elevating health care to a new level, new age quaternary care hospital அப்படின்ற தலைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அந்த ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு ஈவெண்ட் இன்னைக்கு நடத்தினாங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு ரஜினி சார் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்து அழைத்திருந்தாங்க. இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு ரஜினி சாரும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கலந்துக்கிட்டாரு. ஸோ ஒரு தரமான ஒரு சம்பவமாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லணும். அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு அந்த இடத்துல சீஃப் கெஸ்ட் உரையாற்றும் போது ரஜினி சார் வந்து 4 இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட் சொல்றாரு. இந்த விஷயம்லாம் தான் நம்ம லைஃப்ல வந்து கீ பாயிண்ட்ஸாக இருக்கணும். இதெல்லாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்ற மாதிரி வாழ்க்கையின் தத்துவங்கள் ரீதியாக ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. என்னன்னா, ஃபர்ஸ்ட் திங் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து டிசிப்ளினாக இருக்கணும். நீங்கள் யாராக வேணா இருந்துட்டு போங்க, ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்துட்டு போங்க, ஒரு டாக்டராக இருந்துட்டு போங்க, ஒரு லாயராக இருந்துட்டு போங்க, ஒரு இன்ஜினியரிங் அதில் ஒர்க் பண்ணுறவங்க, எது வேணா இருக்கலாம். ஆனால் டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது ஹானஸ்டி. நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னாக்கா அந்த பொய், பித்தலாட்டம், அந்த மொல்ல மாதிரித்தனம்லாம் உங்களை விட்டு போயிடும். ஸோ டிசிப்ளின் ஃபர்ஸ்ட் இருக்கணும். ரெண்டாவது ஹானஸ்டி இருக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா டெடிக்கேட்டடாக இருக்கணும். நாலாவது வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த நாலுமே இருந்தாக்கா நீங்கள் ஒரு சமையல்காரனாக இருக்கலாம், தோட்டக்காரனாக இருக்கலாம், ஒரு சாதாரண ஒரு சின்ன ஜாப்ல இருந்தால் கூட சரி, நீங்கள் வந்து மற்றவங்களால பார்த்தீங்கன்னாக்கா அப்ரிஷியேட் பண்ணப்படுவீங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதற்கான அந்த ரிவார்டு, அதற்கான உங்களுக்கு வெகுமதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்றைக்குமே நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். இந்த 4 பாயிண்ட்ஸை நீங்கள் வச்சுக்கிட்டா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி சூப்பர்பான ஒரு ஸ்பீச் இருந்தது. ஸோ ரஜினி சார் பேசின அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ரஜினி சார் கிட்ட இருந்து இந்த மாதிரியான சில நம்ம லைஃபுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சாக இருந்ததுன்னு தான் சொல்லணும் அவரோட அந்த வார்த்தைகள் எல்லாமே. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.